ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி சீம்பால் டேஸ்ட்டில் ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ தான் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு புளிப்பில்லாத கெட்டியான தயிர் எடுத்திருக்கேன். எந்த அளவுக்கு தயிர் எடுத்தோமோ அதே அளவுக்கு கண்டென்ஸ்டு மில்க் சேர்த்துக்கோங்க. கண்டென்ஸ்டு மில்க் உங்ககிட்ட இல்லைன்னா நான் எப்படி செய்கிறதுன்னு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் பாதி அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கஸ்டர்ட் பவுடர் நான் சேர்த்துருக்கேன். இது இல்லைன்னா சோள மாவு சேர்த்துக்கலாம். சோள மாவு சேர்த்திங்கன்னா கொஞ்சமாக ஏலக்காய் தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை கட்டி இல்லாமல் நல்லா கலக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு கலக்கிட்டு இப்போ இதை ஒரு பவுலுக்கு ஊற்றிக்கலாம். நம்ம எந்த பாத்திரத்தில் ஊற்றுறோமோ அதில் கொஞ்சமாக எண்ணெய் அப்படி இல்லைன்னா நெய் அப்ளை பண்ணிவிட்டு ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நமக்கு இது ஒட்டாமல் வரும். ஊற்றிட்டு இதை நம்ம ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதை ஒரு பத்து நிமிஷம் வேக வைக்கணும். அப்போ தான் இது நல்லாவே வேகும். அதே மாதிரி மிக்ஸ் பண்ணும்போதும் நல்லா விஸ்கு வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா தயிர் தனியாக கஸ்டர்ட் பவுடர் தனியாக இருக்கும். இப்போ இது நல்லா வெந்துருச்சான்னு செக் பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கத்தியை வச்சு குத்தி பார்க்கலாம். குத்தி பார்க்கும்போது ஒட்டாமல் வரணும் இந்த மாதிரி. இப்போ இதை ஆற வச்சுட்டு அதுக்கப்புறமா ஃப்ரிட்ஜில் ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சு எடுத்துக்கலாம். வச்சு எடுத்ததுக்கப்புறமா இந்த கார்னரெல்லாம் கட் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட டேஸ்டியான seempal recipe ரெடி ஆகிடுச்சு. இது சோள மாவு வச்சும் செய்யலாம், கஸ்டர்ட் பவுடர் வச்சும் செய்யலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். Thank you.